வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல லக்னம் கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்கனு சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை செய்யற வேலைகள் அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையா செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு அதனால தான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பத்தி பேச போகிறோம் கடகம் ராசி துலாம் லக்னம் கொண்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாமா கண்டிப்பா ரொம்ப ஆர்வமா இருக்கு இந்த ரெண்டு ராசி மற்றும் லக்னம் சேரும் போது ஒரு தனித்துவமான ஆளுமை உருவாகும்னு சொல்றாங்க என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கும் ஆமா சரியா சொன்னீங்க கடகம் ராசியோட பாதுகாப்பு உணர்வும் துலாம் லக்னத்தோட சமநிலை தன்மையும் இவங்களுக்கு ஒரு அருமையான கலவைய கொடுக்குது இவங்க பொதுவா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க அதே சமயம் எல்லாரோடவும் நல்லா பழக கூடியவங்களா இருப்பாங்க ஓ அப்படியா கேட்கவே நல்லா இருக்கு அப்போ குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருப்பாங்களா நிச்சயமாக குடும்பம் தான் இவங்களுக்கு எல்லாமே உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இனிமையான பேச்சு கனிவான அணுகுமுறைன்னு எல்லார் மனசையும் சீக்கிரமா கவந்திடுவாங்க வாழ்க்கையில சமநிலையையும் அமைதியையும் தான் விரும்புவாங்க எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நிறைய யோசிப்பாங்க அப்போ அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டாங்களா சில சமயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வாய்ப்பிருக்கு ஆனா பொதுவா உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைக்க முயற்சி பண்ணுவாங்க இவங்களுக்கு கலை உணர்வும் அழகுணர்ச்சியும் ரொம்ப அதிகம் அழகான விஷயங்களை ரசிப்பாங்க தங்கள் சுற்றுப்புறத்தை எப்பவுமே அழகா வச்சுக்க விரும்புவாங்க அது நல்ல விஷயம் சரி குடும்ப வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கையில இவங்க ரொம்ப அர்ப்பணிப்புடன் இருப்பாங்க குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க குடும்பத்துக்காக என்ன வேணும்னாலும் தியாகம் செய்ய தயங்க மாட்டாங்க வீட்டில் எப்பவுமே ஒரு அன்பான பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்க விரும்புவாங்க அடடே அருமை குழந்தைகள் மேல எப்படி இருப்பாங்க குழந்தைகள் மேல ரொம்ப பாசமாக இருப்பாங்க அவங்கள நல்ல முறையில வளர்க்கணும்னு ஒரு குறிக்கோளோட இருப்பாங்க வாழ்க்கை துணையோட ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்திக்குவாங்க சில சமயம் குடும்ப விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கலாம் ஆனாலும் குடும்பம் தான் இவங்களுக்கு வாழ்க்கை உறவினர்களோட நல்லா பழகி கோட்டு குடும்பத்துல வாழவும் விரும்புவாங்க பிரச்சனைகளை அமைதியான வழியில தீர்க்க முயற்சி செய்வாங்க கேட்கவே ஆச்சரியமா இருக்கு தொழில் வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க என்ன துறைகள் இவங்களுக்கு சரியா வரும் தொழில் வணிக வாழ்க்கையில இவங்க ரொம்ப வெற்றிகரமா இருப்பாங்க கூட்டா சேர்ந்து செய்யற தொழில்கள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும் அழகு சாதன பொருட்கள் கலை பொருட்கள் உணவு தொழில் விருந்தோம்பல் போன்ற துறைகள்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கும் சமூக சேவை தொடர்பான நல்ல ஈடுபாடு காட்டுவாங்க அப்போ ரொம்ப நேர்மையா இருப்பாங்களா ஆமா ரொம்ப நேர்மையாவும் நியாயமாவும் இருப்பாங்க வாடிக்கையாளர் தான் இவங்களுக்கு முக்கியம் பேச்சுவார்த்தை ராஜதந்திரம் மூலமா தங்கள் வணிகத்தை வளர்த்துப்பாங்க சவால்களை சந்திக்க தயங்க மாட்டாங்க ஆனா சில சமயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு அதனால கவனமா இருக்கணும் நீண்ட கால திட்டங்களோட செயல்படுவாங்க நல்ல தலைமை பண்புகளும் இவங்க கிட்ட இருக்கும் வேலை பாக்குற இடத்துல இப்படி இருப்பாங்க வேலை வாழ்க்கையில தங்கள் பொறுப்புகளை நல்லபடியா நிறைவேற்றுவாங்க டீமா சேர்ந்து செய்யற வேலைகள்ல சிறந்து விளங்குவாங்க அலுவலகத்துல ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சி செய்வாங்க கலை இலக்கியம் வடிவமைப்பு ஆலோசனை மனித வள மேம்பாடு கல்வி போன்ற துறைகள்ல நல்ல வாய்ப்புகள் இருக்கு நிதி விஷயங்கள்ல எப்படி இருப்பாங்க பணத்தை எப்படி கையாளுவாங்க நிதி விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க பணத்தை சேமிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க எதிர்காலத்துக்காக முதலீடு செய்வாங்க ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பாங்க ஆனா குடும்பத்துக்காகவும் அன்பானவங்களுக்காகவும் சில சமயம் அதிகமா செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு கடன்களை தவிர்க்க முயற்சி பண்ணுவாங்க அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்ய விரும்புவாங்க அப்போ உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க ஆனா சில சமயங்கள்ல மன அழுத்தம்னால சில உடல்நல பிரச்சனைகள் வரலாம் செரிமான மண்டலம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு உணவு பழக்க வழக்கங்கள்ல கவனம் செலுத்தணும் மன அழுத்தத்தை குறைக்க யோகா தியானம் செய்யலாம் உணர்ச்சிகளை சரியா கையாள பழகணும் நல்ல தூக்கம் ஆரோக்கியமான உணவு ரொம்ப முக்கியம் குழந்தைகள் விஷயத்துல எப்படி நடந்துப்பாங்க குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப அக்கறை கொண்டவங்களா இருப்பாங்க அன்பாவும் பாசமாவும் வளர்ப்பாங்க அவங்களோட தேரைகளையும் உணர்வுகளையும் புரிஞ்சுகிட்டு நடந்துப்பாங்க குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முயற்சி செய்வாங்க கல்வி கலைன்னு எல்லா விஷயங்கள்லயும் ஊக்கமளிப்பாங்க சில சமயம் அதிக பாதுகாப்பு உணர்வோடு இருக்கலாம் பயணங்கள் மேல ஆர்வம் இருக்குமா எந்த மாதிரி இடங்களுக்கு போக விரும்புவாங்க கண்டிப்பா புதிய இடங்களுக்கு பயணம் செய்ய ஆர்வம் காட்டுவாங்க முக்கியமா கலை கலாச்சாரம் நிறைந்த இடங்களுக்கு போக விரும்புவாங்க குடும்பத்தோட பயணம் செய்ய ரொம்ப பிடிக்கும் அமைதியான அழகான இடங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இளங்கள் கடற்கரைகள் மலைப்பகுதிகள்னு எல்லாமே பிடிக்கும் பயணம் மூலமா புது அனுபவங்களை பெற விரும்புவாங்க மன அழுத்தத்தை குறைக்கவும் மொத்தத்துல இவங்க தங்கள் வாழ்க்கையில சமநிலையையும் அமைதியையும் அன்பையும் விரும்புவாங்க குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருந்தாலும் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைக்க முயற்சி பண்ணுவாங்க கலை அழகுணர்ச்சி கொண்டவங்களா இருப்பாங்க செயல்படுவாங்க இவங்க இருப்பாங்க இவங்களோட இனிமையான சுபாவம் பலரின் அன்பை பெற்றுத்தரும் ரொம்ப தெளிவா விளக்குனீங்க ரொம்ப நன்றி இந்த மாதிரி தகவல்கள் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி நன்றி நான் இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பு இருக்கு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்ய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வளமுடன்